Hello friends, welcome to Sastik illam. Sastik illam சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சூப்பரான யம்மியான ஒரு ப்ரான் மசாலா தான் பார்க்க போகிறோம். இந்த இறால் மசாலா நமக்கு பீச்சில் கிடைக்கும்ல, அந்த மசாலா தான் இது. ரொம்ப சிம்பிளாக வீட்டிலே நம்ம எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் அதுக்கு ப்ரான் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த உப்பு மிளகாத்தூள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை ஒரு அரை மணி நேரம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இதை அரை மணி நேரம் ஊறினா தான் இந்த உப்பு காரம்லாம் அந்த ப்ரானில் இறங்கி நல்லா டேஸ்ட்டு வரும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம ஒரு 10-15 சின்ன வெங்காயம் தோலை உரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு 15 சின்ன வெங்காயம் தோல் உரித்து குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயத்துக்கு மட்டும் நீங்கள் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ப்ரானுக்கு நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். வெங்காயத்துக்கு மட்டும் ரொம்ப குறைவாக லைட்டாக சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும், அப்போ தான் இந்த ப்ரான் மசாலா டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுக்கிற எறாவை இதோட சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கிற எறாவை இதோட சேர்த்து இதை நல்லா அப்படியே கலந்து விடுங்க. இது கூட தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே எறா வெந்து வந்துடும். இன்னும் வெங்காயத்தோட எறா நல்லா மேஷ் ஆகிற மாதிரி சூப்பராக அதை அப்படியே கலந்து விட்டுட்டே இருங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க.
எலி குடுகுடுன்னு எலி மேலே போயிடுச்சு.
இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே வாங்க. ஃபைனலாக இறக்கும் போது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சுருள சுருள இதை வதக்கிக்கோங்க. 10 நிமிஷத்துலேயே நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கி வந்துடும் எறா. இது கூட நம்ம இப்போ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு ஒரு வாட்டி கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. மிளகுத்தூள் சேர்த்து நம்ம ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. சூப்பரான பீச்சில் கிடைக்கிற அளவுக்கு நமக்கு ஒரு ப்ரான் மசாலா கிடச்சிருச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா சிம்பிளான ஒரு ப்ரான் மசாலா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.